பிரபஞ்சத்தோடு நாம் இணைந்து இயங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இன்றைக்கு அதிகமாக பேசப்படுறது. காஸ்மிக்கோட நமக்கு ஒரு கனெக்ஷன் வேணும் அப்படின்னு இன்றைக்கி நிறையா பேர் பேசுகிறா. சிலர் வந்து ஒரு கஷ்டம் வரும்பொழுது நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன் அப்படின்னு சொல்கிறது அவர்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத பொழுது நான் இயற்கையை வேண்டுகின்றேன் அப்படிங்கிறா. இதெல்லாம் இயற்கையின் செயல் அப்படிங்கிறா. இந்த காஸ்மிக்கோட கனெக்ஷன், இந்த காஸ்மிக் நம்ம நமக்கு சில செய்திகளை சொல்கிறது, காஸ்மிக்கு நம்ம எந்த ஒரு செய்தியை அனுப்புகிறோமோ அதுதான் நமக்கு திரும்பி வர்றது. இப்படி நிறைய விஷயங்களை இன்றைக்கு நிறையா பேர் பேசின்னு இருக்கா. இந்த காஸ்மிக் வந்து உண்மையில் நம்மளோட பேசுகிறதா, நமக்கு ஏதாவது செய்திகளை தெரிவிக்கிறதா அப்படின்னு நான் யோசித்து பார்த்தேன். பார்க்கும்பொழுது பகவான் யோகி ராம் சுரத்குமார் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம் இதுக்கு பொருத்தமாக இருக்கும் போல தோணித்து எனக்கு. அவர் வந்து நர்தாரா அப்படிங்கிற கிராமத்தில் பிறந்து அங்கே இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் படித்து காசிக்கெல்லாம் போய் அலகாபாத்தில் ஒரு காலேஜில் ப்ரொஃபஸராக இருக்கார். நல்ல விரக்தி ஏற்பட்டு பகவானை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு தீவிரமான வேட்கையில் கல்யாணம் ஆன மனைவி சிறு குழந்தைகளை விட்டுட்டு வீட்டை விட்டு கிளம்பிட்டார். அப்படியே கிளம்பி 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 இப்படி வந்து அப்பொழுது அந்த காலத்தில் திருவண்ணாமலையில் வாழ்ந்து வந்த பகவான் ரமண மகர்ஷிகளும் பாண்டிச்சேரியில் இருந்த பகவான் அரவிந்தரும் ரொம்ப எல்லாருக்கும் தெரிந்த மகான்களாக இருந்தா. வெளிநாட்டு பக்தர்கள்லாம் கூட நிறைய வந்து அவர்களை பார்த்துருக்கா இல்லையா? அதனால் பகவான் யோகி ராம் சுரத்குமாரும் தென்னிந்தியா வந்தார். பகவான் ரமண மகர்ஷிகளை தரிசனம் பண்ணினார். பாண்டிச்சேரி போய் அரபிந்தோவை தரிசனம் பண்ணினார். அப்புறம் பப்பா ராமதாஸ் அவர்களை தரிசனம் பண்ணினார். காசர்கோடு அப்படிங்கிற ஆசிரமத்தில் அவரை தரிசனம் பண்ணினார். மூன்று பேரையும் தரிசனம் பண்ணிட்டு அவர் திரும்பி ஹரித்வார், ரிஷிகேஷ் அந்த பக்கம் வசிஷ்ட குஹா இருக்கக்கூடிய இமயமலை சாரலுக்கு போயிட்டார். இமயமலை சாரலில் இருந்துட்டு அவர் இறைவனை தேடிண்டு ஒரு தவ வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கார். அப்பொழுது ரொம்ப ஒரு ருச்சியான ஆகாரங்கள்லாம் சாப்பிட மாட்டார். அப்படியே ஒரு நியமத்தோடு இருந்துட்டு அப்படி தான் இருந்துட்டுருக்கார். அப்படியே இருந்துட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பதாவது வருடம் ஒரு நியூஸ் பேப்பர் கட்டிங் வந்து அவர்கிட்ட அப்படியே பறந்து வந்து விழர்து.
அந்த கட்டிங்கை எடுத்து பார்க்குறார். பார்த்தா அதில் ஒரு செய்தி. அந்த செய்தி என்ன சொல்கிறது அப்படின்னா, பகவான் ரமணர் அவர்கள் விதேக முக்தி அடைந்து விட்டார், பாண்டிச்சேரியில் வாழ்ந்த அரவிந்தர் அவர்களும் சித்தியாகிவிட்டார் அப்படிங்கிறத அந்த நியூஸ் பேப்பர் சொல்கிறது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பதாவது வருடம். பகவான் ரமணரும் அரவிந்தரும் அதே வருடத்தில் தான் சித்தியானார். அந்த செய்தியை படித்த உடனே அவர்கிட்டக்க அது ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணுறது. இந்த செய்தித்தாளில் வந்த ஒரு செய்தி அவர்கிட்டக்க ஒரு செய்தியை சொல்கிறது. என்ன சொல்கிறது அப்படின்னா, வாழ்க்கையில் உயிரோடு வாழக்கூடிய மூன்று மகான்களை நாம் தரிசனம் பண்ணினோம். ஒன்று பகவான் ரமண மகர்ஷி, இன்னொன்று பகவான் அரவிந்தர், அப்புறம் பப்பா ராம்தாஸ். இப்போ ரெண்டு பேர் சித்தியாயிட்டா, ஒருத்தர் தான் இன்னும் உயிரோடு இருக்கார். அப்படி அந்த ஒருத்தரையும் விட்டுட்டா நமக்கு வேற யார் கிடைப்பான்னு தெரியாது. அதனால் நம்ம வந்து தாமதிக்கக்கூடாது, எப்படியாவது அவரை குருவை அடைஞ்சிடணும் அப்படிங்கிற ஒரு செய்தியை இந்த செய்தித்தாள் சொல்கிறது இல்லையா? அந்த செய்தித்தாள் அந்த இடத்துல வருவான்னு, காற்றில் பரப்பானே, அவர்கிட்ட வந்து விழுவானே, அதை எடுத்து பார்க்கணுங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு வருவானே, அது மூலமாக அந்த செய்தியை அவர் அழகாக கேப்சர் பண்ணிக்க வேண்டிய அவசியம் என்னென்னா, பிரபஞ்சம் நம்ம கூட பேசிகிட்டே இருக்கு. நமக்கு ஒரு இன்சைட் இருந்தால் தான் அந்த பிரபஞ்சம் என்ன சொல்கிறதுங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அதற்கு பிறகு தான் அவர் பப்பா ராம்தாஸ்ட வந்தார். பப்பா ராம்தாஸ் அவருக்கு ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெய ராம் அப்படிங்கிற மந்திரத்தை உபதேசம் பண்ணினார். அவர் அந்த மந்திரத்தை உபதேசம் பண்ணின உடனேவே ஏழு நாட்கள் ராத்திரி பகல் சாப்பாடு இல்லை, தூக்கம் இல்லை, அங்கேயே ஜெபம் பண்ணினார். ஏழாவது நாள் ராத்திரியே அவருக்கு ஒரு இறை அனுபவம் ஏற்பட்டது, மிகப்பெரிய ஒரு இறை அனுபவம் ஏற்பட்டது. இப்போ காஸ்மிக் நம்மளோட கம்யூனிகேட் பண்ணுறதா அப்படிங்கிறத கம்யூனிகேட் பண்ணுறது, Cosmic communicate பண்ணுறது மட்டும் இல்லை, நமக்கு தேவையானதெல்லாம் அந்த காஸ்மிக்கே செய்யறதும் கூட அது ரொம்ப அனுகூலமாக இருக்குது, உதவியாக இருக்குது. நமக்கு வேண்டிய உதவிகளை சரியான நேரத்தில் இந்த காஸ்மிக் செய்து தருது. திருவண்ணாமலைக்கு பகவான் ரமணர் வரார். திருச்சியில் பிறந்து திண்டுக்கல்ல இருந்து மதுரையில இருந்து ரயிலேறி திண்டிவனத்தில் இறங்கி மாம்பழப்பட்டு வந்து திருக்கோவிலூர் வந்து திருவண்ணாமலைக்கு வந்துட்டார். வந்த உடனே அங்கே ஒருத்தர் தலையை மொட்டை அடிக்கணுமா அப்படின்னு கேட்குறார். இந்த குழந்தை குழந்தையாக இருக்கக்கூடிய பாலரமணர் தலையை வந்து மொட்டை அடிச்சுக்கிறார். உடம்புல இருக்கிற அந்த ட்ராயர் சட்டை, அப்போ தான் பள்ளிக்கூடம் போகும்போது அது தானே போட்டுருப்பார், அதெல்லாம் தூக்கி எறிஞ்சார்.
பூனலையும் அறுத்து எறிஞ்சார். ஒரு சின்ன வேஷ்டியை கிழித்து ஒரு கோமணமாக கட்டிண்டார். இப்போ இவருக்கு கோவில்கள் கோவில் உள்ளே போய் அந்த சிவபெருமானை ரொம்ப ஆசை தீர அந்த அருணாச்சலேஸ்வரரை ஆலிங்கனம் பண்ணிக்கணும்னு ஆசை ஏற்படுறது. இப்போ தானே மொட்டை அடிச்சுன்னு இருக்கார். நாம் எப்பயுமே முடி திருத்திண்டா பார்த்தா நம்ம மேலே எங்கெங்கே குட்டி குட்டியாக முடிகள்லாம் கிடக்கும் இல்லையா? நம்ம ஒரு குளிச்சாதான் அதெல்லாம் நம்ம விட்டுட்டு போகும். ஆனால் அவருக்கு அந்த உள்ளே போய் அந்த அருணாச்சலேஸ்வரரை கட்டிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வரும்பொழுது அவர் அப்படியே இருக்கார். அவருக்கு எதுவுமே சிந்தனையில் வரலை, எதுவுமே தோணலை. அவருடைய மனது ஒருமுகப்பட்டிருக்கு. நேராக போய் கோவிலில் அந்த அருணாச்சலேஸ்வரரை அண்ணாமலையாரை கட்டிக்கணும், வேறு சிந்தனையே இல்லை அவருக்கு. அப்படியே இருக்கும் பொழுது இவர் முடி அந்த திருத்தி கொண்டார் இல்லையா, அந்த இடத்துலேருந்து கோவிலுக்கு இவர் போகிறதுக்குள்ளே வெட்ட வெளியில் சோன்னு மழை பொழியறது. மழை பொழியும் பொழுது நம்ம ஒரு குளத்தில் குளிக்கலாம், இல்லைன்னா ஒரு குழாயில் போய் குளிக்கலாம். ஆனால் இந்த இடத்துல ஆகாசத்திலிருந்தே தீர்த்தம், கங்கை மாதிரி, ஆகாச கங்கை மாதிரி நேர கொட்டுறது. கொட்டி அவரை சுத்தப்படுத்துறது. சுத்தப்படுத்துறதுனா உடம்புல இருக்கக்கூடிய அந்த முடியெல்லாம் எடுத்து விட்டுடுறது. சுத்தப்படுத்தி அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா, அப்புறம் தொடச்சிக்கணும் இல்லையா, அதெல்லாம் அவர் ஒன்றும் பண்ணலை. நேர உடம்பு முழுக்க ஈரம், அவருக்கு ஒன்றும் இல்லை, அப்படியே ஒரு மனசு மக்னமாயிருக்கு. உள்ளே போய் அந்த அண்ணாமலையாரை பார்க்கணும், அருணாச்சலேஸ்வரரை பார்க்கணும் அப்படிங்கிற அந்த ஒரே சிந்தனை, வேறு எதுவுமே இல்லை. பக்தியில் அப்படி தானே நம்ம சொல்கிறோம். பக்திங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு காந்த ஊசியை எப்படி சுற்றி விட்டாலும் அதை எப்படி வடக்க பார்த்தே இருக்குமோ அது மாதிரி ஒருவனுடைய சிந்தனை அவன் பூஜை பண்ணக்கூடிய, தியானம் பண்ணக்கூடிய இறைவனுடைய திருவடியை நினைத்தே இருக்கணும். அதுதான் பக்தின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி அவருடைய சித்தம் முழுக்க அந்த திருவண்ணாமலை அண்ணாமலையாரை நினச்சிட்டே இருக்க. உள்ளே போகிறார், கட்டிக்கிறார். கட்டிண்டு அப்பா உன் உத்தரவுப்படி நான் கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறார். இதில் என்ன செய்தின்னா, அவர் உடம்பு முழுக்க அந்த முடி இருக்கு இல்லையா, முடி திருத்தி கொண்டதுனால அதை சுத்தம் பண்ணணுங்கிற பொழுது காஸ்மிக்கே, அந்த பிரபஞ்சமே, இயற்கையே அவருக்கு அனுகூலமாக இருந்து ஒரு மழையை பொழிவித்து அவரை அழகாக சுத்தப்படுத்துறது இல்லையா. அப்போ காஸ்மிக் நம்மளோட கம்யூனிகேட் பண்ணுறது மட்டும் இல்லை, எந்தெந்த சமயத்தில் நமக்கு எது தேவையோ அதையும் அந்த காஸ்மிக் நமக்கு பண்ணி தரது. ப்ரொவைடட் நம்ம அந்த காஸ்மிக்கோடு இணைந்து வாழக்கூடிய, இயற்கையோடு இணைந்து வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ கற்றுண்டோன்னா இந்த இயற்கையே நமக்கு எல்லா விதத்துலேயும் அனுகூலமாயிடும்.